பார்த்தோன்னே அழுதுட்டார். சொல்ல முடியாது. அவர் ரொம்ப அழுதுட்டு எங்களுக்கு மன்னிப்பு கேட்டார். எங்களால் அங்கே சுச்சுவேஷன் வர முடியல, வேறு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் என்னால் சொல்ல முடியல, அதை எனக்கு வராதனால என்னை மன்னிச்சுங்க, அதனால தான் உங்களை வரவழைச்சேன் அப்படின்ட்டு ஒரு போ எங்களோட மனைவி மகளும் ஃபோட்டோ கொடுத்து காமிச்ச உடனே ரொம்ப அழுதுட்டார். அவரே அழுதுட்டார். நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாமே அழுதுட்டோம். ஏகப்பட்ட ப்ரெஷருக்கு மத்தியில் தான் போனோம். ஆறுதல் ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சுட்டு கூடயே இருப்பேன். என்ன வேணும்னு கேளுங்க, நான் எல்லாம் செய்கிறேன், உங்களுக்கு இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே போட்டிருக்கேன், அதனால் வந்து என் குடும்பத்தில் ஒருவனாக ஏற்றுக்குங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப அவருக்கு நாங்கள் ஆறுதல் தெரிவிச்சு, அதாவது எங்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அதே ரொம்ப எங்களுக்கு ம அந்த இதுலேயும் அவர் ஒரு மன சோர்ந்து தான் காணப்பட்டார். இல்லைங்களா, ரொம்ப மனசு உடஞ்சி தான் காணப்பட்டார். என்னால் அது.